சிறப்பு விருந்தினர்கள் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்களுடைய எண்ண கிடக்கை என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். முதலில் யாவரும் மதிக்கும் யாவரும் பதிப்பகத்து ஜீவ கரிகாலன் அவர்கள் ஒரு ஜீவ நதியை அவிழ்த்து விடட்டும். கிருஷ்ணா பேசும்போது ரம்யா சிறுவர்களுக்கு இந்த கதை சொல்வதை கதையின் மூலம் பல அரிய உண்மைகளை தெரிவிப்ப தெரிவிக்கின்ற பணியை பற்றி சொன்னார்கள். அதிலே சிறுவர் இலக்கியத்துக்கு மிக சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிறார் நம்முடைய ஜீவ கரிகாலன் என்பதை இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். நிறைய அருமையான புத்தகங்கள், சிறுவர்க்கான புத்தகங்கள் அவர் வெளி வெளிப்பட் வெளி வெளியிட்டு கொண்டே இருக்கிறார். அவருக்கு அதற்காக சிறப்பாக ஒரு நன்றி சொல்லி ஐயா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இசைக்கவி ரமணன் ஐயா அவர்கள் இருக்கின்ற மேடையில் நான் இப்போ ஏன் அந்த பாட்டில் எடுத்துகிட்டு வந்தேன் தெரியுமா? அவர் ஜீவநதி போல் பேசட்டும்னாங்க. நான் இவ்வளோதான், அதுக்கடுத்து அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஒரு அட்மாஸ்பியருக்காக. ரொம்பலாம் அவர் நினச்சிட்டாரு, சொல்லிட்டாரேன்னு சொல்லி நம்ம ஆணவத்தில் பேசிடக்கூடாது அப்படின்னு. இன்னும் ஒரு விஷயம் ஒரு விஷயத்த சொல்லிடணும். அவர் ஒரு ஒரு வாழ்த்தை ஒன்று சொன்னார். நிறைய குழந்தைகள் புத்தகம்லாம் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு புத்தகம் தான் வெளியிட்டிருக்கிறேன். மற்றவை எல்லாமே வந்து தீவிர இலக்கியம் தான் வெளியிட்டிருந்தோம். அந்த இப்போ சொன்ன மாதிரி அந்த புத்தகம் வெளியிடாதனால வாக்தேவதைகள்லாம் கூட இருப்பாங்க. அவங்க எல்லாம் ததாஸ்து சொன்னதாக அப்போ நினச்சிக்குவோம். இந்த ஆண்டு நல்ல புத்தகங்களை கொண்டு வருவோம். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கான புத்தகங்கள் கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய மிக ரொம்ப அல்டிமேட்டான ஒரு ஒரு எய்மாக இருந்தது. அந்த அதை நோக்கிய பயணத்தில் ரொம்ப கிட்ட வந்திருக்கோம். ஏன்னா பதிப்பகம் ஆரம்பித்து இது எங்களுக்கு பதினைந்தாவது ஆண்டு வருது இந்த ஜனவரி வந்தால். அந்த இதில் இன்னும் மேலும் சில புத்தகங்கள் வந்துடும் அப்படிங்கிறத வாழ்த்தா உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் எனக்கும் இந்த மேடைக்கும் ஒரு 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 நிமிடம் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, இப்போ அந்த மூன்று புத்தகத்தோடவும் எனக்கு ஒரு சம்மந்தம் இருக்குது. முதல்ல யோகிராம் சரத்குமாரை சொல்லணும் அப்படின்னா, யோகிராம் சரத்குமார் பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பாவுடைய ரொம்ப அவருடைய ஒரு தீவிரமான ஒரு டிசைபிள் அவர். எனக்கு வந்து அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து நியூ இயராக இருக்கட்டும் எந்த இதாக இருக்கட்டும் மணிக்கணக்காக அதை வந்து பாராயணம் சொல்லணும்னு எங்களை சொன்னதுனால எனக்கு எப்போவுமே அவர் பார்த்தாலே கோபம் தான் வரும். ஆனால் அப்பா இழந்ததுக்கு பிறகு அப்பா எதன் மீதெல்லாம் பற்று வச்சிருந்தார், எதுக்காக இவர் குரு ஆனார் அப்படிங்கிறதெல்லாம் நாற்பது வயசு ஆயிடுச்சுல்ல, அதனால் இப்படிலாம் தேடிக்கிட்டு இருப்போம்.
அப்படி தேடும்போது எனக்கு நிறைய பிடிச்சிருந்தது. ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக நான் வாழ்க்கையே ஒரு புனைவு போல் பார்க்குற ஒரு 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 புனைவு உயிரினத்தை சேர்ந்தவன் நான். அதுக்கு பிறகு தான் பதிப்பாளர்லாம் பதிப்பாளர்லாம் ஆக்சிடென்டல் இதுதான். அது ரொம்ப பத்ரி சேஷாத்ரி மாதிரி ஒரு லெஜெண்டரியான ரொம்ப ஃப்ரண்ட் லைனில் இருக்கக்கூடிய பப்ளிஷர்ஸை பார்த்துட்டு ஒரு கிரேஸோட நம்மளும் அப்படி ஒரு டிஷர்ட் போடணும்னு நினச்சேன். இன்றைக்கி வரையும் பேட்ச் தான் குத்திட்டு இருக்கிறேன். ஃபைன். அப்படி பார்க்கும்போது யோகிராம் சரத்குமார் இந்த மேடையில் அது ரொம்ப எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. இந்த மேடையில் நானும் சான்றோர்களோடு அமர்ந்து அமர்ந்திருப்பதுங்கிறது ரொம்ப கௌரவமிக்க ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். இரண்டாவதாக லலிதா சகஸ்ரநாமம் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு ரம்யா வாசுதேவனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாக எங்கள் வீட்டில் வந்து காலையில் எந்தி எந்திக்கும்போது ரெகுலராக இவங்களை அந்த ஏ ஏழரை மணி ஏழரை மணிக்கு தான் எந்திப்போம். ஏழரை மணிக்கு வந்து எந்திரிச்சோடனே முதல்ல இவங்களுடைய ஆடியோவை முதல்ல போட்டு விட்றோம். அது சில சமயம் கேட்குறோமோ கேட்கலையோ அது ரெகுலராக இருக்கும். என் குழந்தைக்கு ரெண்டரை வயசு, அநேகமாக இந்த ரெண்டரை வயசில் தினமும் அவள் வந்து அவள் ஈவன் கேரிங்காக இருக்கும்போது கூட அந்த ரம்யாவோட வாய்ஸை கேட்டிருப்பாங்க. இவங்க சொன்ன மாதிரி கதை சொல்லின்னு சொன்ன மாதிரி கதை சொல்லிகள் பாட்டிகளாக இருப்பாங்கன்னு சொன்ன மாதிரி என் குழந்தைக்கு அவங்க வந்து ஒரு அத்தை மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு பாசிட்டிவ் வைப்பில் அவங்க எல்லாம் எல்லாமே கேட்டிருக்காங்க. சகஸ்ரநாமம் பற்றி கேட்டிருக்காங்க, ரமணாசிரம் ரமணர் ரமணமாலையை பற்றி கேட்டிருக்காங்க, கதைகள் நிறைய கேட்டிருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது அப்புறம் அந்த அத்தையோட நிகழ்ச்சிங்கிற ஒரு இடம் சொல்லப்போனால் இவங்களுடைய அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை எனக்கு பர்சனலாக என்ன அதை அதை வந்து ஒரு இன்றைக்கி கூட ஒரு மாடர்ன் ரைட்டிங்கில் ஒரு ஃபிக்ஷன் ரைட்டருக்கு அதில் அவ்வளோ அள்ளி அள்ளி தரக்கூடிய பொக்கிஷங்கள் அவ்வளோ இருக்கிறதா நான் நினைக்கிறேன். சொல்லப்போனால் நான் அந்த கால்வினோட இன்விசிபிள் சிட்டிஸை பார்க்கும்போதும் இந்த ஸ்ரீபுரத்தை பற்றி அவங்கள வர்ணிக்கும் போதும் நான் ரொம்ப ஒரு மேட்னஸ்குள்ளே போவேன். ஃபர்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் பப்ளிஷராக இருக்கனால எழுதுறதுக்கான காலம் கிடைக்கல. அதனால் நல்ல வேளை அந்த எதையும் பாதகங்களை எதையும் உருவாக்கலை இதுவரையும். பட் அவ்வளோ அவ்வளோ கிரேஸ், அவ்வளோ எவ்வளோ ஒரு பெரிய ரிச்சான ஒரு இதுக்குள்ளே இருந்து நம்ம வந்துட்டுருக்கோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எல்லா ரொம்ப ரிச்சான ஒரு ஒரு சிவிலைசேஷன்லேயும் எந்த விதத்துலையும் குறைவில்லாத, அதெல்லாம் நம்ம இந்த மேடையில் அது உங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கணுங்கிற எந்த வித நான் சொல்லி நிரூபிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் எல்லாரும் எந்த புள்ளியில் இணைந்திருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அந்த விதத்தில் லலிதா சகஸ்ரநாம அந்த புக் ரிலீஸ் ஆகிற இடத்தையும் நான் ஒரு இங்கே ஒரு வாசகனாக, இங்கே ஒரு அதை தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய ஒரு லிசனராக வந்த இடத்துல ரொம்ப பெருமையோட இரண்டாவது சம்மதத்தையும் நான் சொல்லிடுறேன். மூணாவதாக ஒரு பதிப்பாளராக ரொம்ப ஒரு ஆக்சிடென்டலான விஷயம்லாம் சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாகவே நோண்டிட்டு தான் இருந்தேன், எப்படி உங்கள்கிட்ட இருந்து புக் இன்னும் வாங்காமல் இருக்காங்கய்யா அப்படின்னு.
ஒருவேளை நம்ம தான் ஃபஸ்ட்டு வாங்குவோமான்னு தெரியல அப்படின்னு நான் ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் நான் அந்த புக்கை வாங்கிட்டேன். அந்த இதுதான் என்னை வந்து தக்க வச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான் தொடர்ச்சியாக யார் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த விதத்தில் இதுவரை நான் ஃபிக்ஷன் அப்படின்னு இந்த பதினாலு வருஷத்தில் பெருசாக கொண்டு வராது. நான் இந்த ஆண்டு தான் நான் ஃபிக்ஷனை கொண்டு வந்துட்டுருக்கேன். அதுதான் விற்பனை ஆகுதுங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியுது. அப்படி ஆகிட்டு இருக்கும்போது இந்த புத்தகம் நல்ல ஒரு பெஸ்ட் செல்லராக போகுங்கிற நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஒரு ப்ராக்ரெசிவான, ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனோட இந்த புத்தகம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ இந்த புத்தகம் இது வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சின்னதாக அறிமுகம் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த சினிமாவில் ஒரு படத்தில் வரும் ஆக்டர் ஆர்யா வந்து ஒரு நயன்தாரா கிட்ட ஒரு பேப்பர் தொலைச்சி ஒரு பஸ்ஸில் போகும்போது, அந்த மாதிரி புக் இது. என்ன அப்படின்னா, இதை எப்படி எப்படி வந்து நான் யங்ஸ்டருக்கு அறிமுகப்படுத்துங்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிருக்க ரெண்டு மூணு நோட்ஸில் ஒரு நோட்ஸ் இது. என்னென்னா பிட்டு பேப்பர். ப்ரொஃபஸர் பக்கத்துலேயே போயிட்டு இருப்பாங்க, பக்கத்தில் ஒரு பிட்டு பிட் பேப்பர் தொலைச்சிருவாங்க. அந்த பிட் பேப்பர் எடுத்து பார்ப்பாரு, இது என்ன பிட்டு தெரியுமா அப்படின்னு, எங்கெங்கெல்லாம் பிட்டு வச்சிருக்கேங்கிறதுக்கான பிட்டு இது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த புத்தகங்கள் ச இந்த சாட்டர்டே சம்ம சம்மரிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே லைஃப் ஹேக்ஸ். இன்றைக்கி வந்து இந்த இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் வந்து இந்த டூ கே கிட்லாம் யூஸ் பண்ணுறாங்க. லைஃப் ஹேக்ஸ், அதாவது சுய முன்னேற்ற புத்தகங்கள்லாம் இப்போ அப்படி சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொன்னால் போர் அடிச்சிடும், பூமர்ன்றாங்க. ஸோ லைஃப் ஹேக்ஸ் ஒரு இருபது லைஃப் ஹேக்ஸ், இருபத்தோரு லைஃப் ஹேக்ஸ் இருக்குது. அதை பற்றியே ஒரு இன்ட்ரோடக்டரி புக் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அந்த புத்தகம் ரொம்ப சுவாரஸ்யமாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களில் புத்தகம் ரெடியாக இருக்குது. அசுர உழைப்பு. இதன் வழியாக ரம்யா வாசுதேவன் ஒரு நல்ல கட்டுரையாளர் என்பதை, ஏன்னா நம்ம வந்து வாய்ஸ் டு டெக்ஸ்ட் மட்டும் நம்ம பண்ணலை. ஸோ டெக்னாலஜி இருக்குது, அவங்க பண்ணதெல்லாம் பண்ணிடலாம்னு நினச்சோம். அது அவ்வளோ சே அவ்வளோ ஈஸியாகவும் இல்லை, ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. அப்புறம் அவங்க தன்னை ஒரு கட்டுரையாளராக உணர்ந்துக்கிட்ட தருணம் தான் அந்த புத்தகம் எல்லா சாத்தியங்களும் உருவாக்குச்சு. அதனால நாங்கள் வந்து கடைசி நாள் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் விளம்பரமே போட்டோம். ஸோ அந்த ஜேர்னியும் இதோட சேர்ந்து அண்டர் the ட்ரீல ஒரு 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 பெரிய பாய்ச்சல் நிகழ்த்தும் நிகழ்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த உரையை சுருக்கமாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி. எடுத்துப்பேன்.